வணக்கம். வாஷிங்டனில் இருந்து அகத்தியன். சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட நாட்டிய இலக்கியம் சிலப்பதிகாரம். கண்ணகியும் கோவலனும் முக்கியமான கதாபாத்திரங்கள். இருவருமே செல்வச் செழிப்பான குடும்பத்தை சார்ந்தவர்கள். இருவருக்கும் இடையே மிக பிரம்மாண்டமான முறையில் திருமணம் நடைபெறுகிறது. அவர்களது முதலிரவு என்பது காவிரி பூம்பட்டினத்திலே, அதாவது இப்போதைய பூம்புகார் நகரிலே, கடற்கரை ஓரத்திலே ஓங்கி உயர்ந்து நின்ற மாட மாளிகையிலே 4வது மாடியிலே நடைபெற்றதாக எழுதுகிறார் அதனுடைய ஆசிரியர் இளங்கோவடிகள். நெருப்பு இல்லாமல் புகையாது என்று சொல்லுவோம். அப்படியானால் அப்போதே இப்படி பல அடுக்கு மாளிகைகளை கட்டும் வழக்கம் இருந்திருக்கிறது. அங்கே முதலிரவிலே கண்ணகியை தாறுமாறாக புகழ்கிறான் கோவலன். மாசில்லாத தங்கமே, முத்தே, மணியே, அமிழ்தே, யாழில் இதுவரை பிறக்காத இசையே என்றெல்லாம். இதனை அழகான கவிதையாக்குகிறார் இளங்கோவடிகள். மாசரு பொன்னே வலம்புரி முத்தே காசரு விரையே கரும்பே தேனே அரும்பெறல் பாவாய் ஆருயிர் மருந்தே பெருங்குடி வணிகன் பெருமட மகளே அலையிடை பிறவா அமிழ்தே என்கோ மலையிடை பிறவா மணியே என்கோ யாழிடை பிறவா இசையே என்கோ தாழ்இரும் கூந்தல் தையாள் நின்னை. இது போன்ற சிறு சிறு பாராட்டுகளும் புகழ்ச்சியும் தான் இல்லறத்தை சிறப்பிக்கும் இலவச ஊக்க மருந்து. நீங்களும் முயற்சி செய்து பாருங்கோ, இலவசம் தானே. நன்றி. தமிழண்டா.